Egypt இல் நடந்த ஒரு சம்பவம் இது. ஒரு வாலிபர் ஒரு ஆலிமிடத்திலே வந்து சொன்னார், இமாம் அவர்களே, என்னுடைய தந்தைக்காக துவா செய்யுங்கள். என்னுடைய தந்தைக்கு ஏற்பட்ட மரணம் மிக மோசமான மரணம், வேற யாருக்கும் அப்படி ஒரு மௌத்து வரக்கூடாது. நான் என் தந்தை எப்படி மௌத்தானார் என்பதை கூட சொல்லக்கூடாது, மறைக்கணும். ஆனால் சொல்றது கூட அவர் மீது உள்ள பாசத்தினால, நீங்க உங்களை போன்ற ஆலிம்கள் செய்கிற துவாவுனால அவர் பாவத்தை அல்லாஹ் மன்னிக்கணுங்கிறதுக்காக நான் சொல்றேன், இல்லைன்னா வேற யார்ட்டையும் நான் சொல்ல மாட்டேன்னு சொன்னான். இப்போ அந்த ஆலிம் கேட்குறாங்க, என்ன உங்களுடைய தந்தைக்கு ஏற்பட்ட மரணம் என்ன முடிவு அவருக்கு ஏற்பட்டதுன்னு கேட்டாங்க. அந்த வந்த நபர் சொன்னார், என்னுடைய வீட்டில் ஒரு நாள் என்னுடைய தந்தை இருக்கிற போது அவருக்கு எந்த வியாதியும் இல்லை, நல்ல ஆரோக்கியமான உடல் கொண்ட மனிதர் தான். ஒரு நாள் திடீர்னு சொல்லி வயிறு புரட்டுதுன்னு சொல்லி Bothroom உக்கு ஓடினார். ஓடினா அவருக்கு வாந்தி எடுக்க வேண்டும் என்பது போல் இருந்தது. வாந்தியும் எடுத்தார். அதுக்கப்புறமும் வயிறு சரியாகல, இன்னும் கொஞ்சம் வாந்தி எடுக்கும் போல இருந்தது. வாந்தி எடுக்க நினைத்தவர் அந்த டாய்லெட்டினுடைய அந்த கோப்பையில் அவர் விழுந்தாரு. விழுந்தவர் அப்படியே மரணித்து விட்டார். விழுந்தவர் அப்படியே மூத்தா போயிட்டார். அவரை நாங்கள் தூக்கும் போது அந்த டாய்லெட்டில் இருந்த அந்த அசுத்தங்கள் அவருடைய வாயில ஒட்டிய நிலையில தான் அவரை நாங்கள் தூக்கி எடுத்தோம். இவ்வளவு மோசமான ஒரு மரணம் என் தந்தைக்கு ஏற்பட்டது. அந்த நேரத்தில் இந்த ஆலிம் அவர்கள் கேட்கிறாங்க, உன் தந்தை என்னப்பா செஞ்சிட்டு இருந்தாரு? அவர் சொன்னார், என் தந்தை தொழ மாட்டாரு அப்படின்னு சொல்லி. இல்லை, தொழுகை இல்லாதவனுக்கு கண்டிப்பாக தண்டனை இருக்குது, கடுமையான தண்டனை இருக்குது. ஆனால் இவ்வளவு மோசமான முடிவு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. உன் தாயாரை நான் பார்க்கணும்னு சொன்னாங்க. அந்த தாயார்கிட்ட போய் கேட்டாங்க, உங்களுடைய கணவர் என்ன செஞ்சாருன்னு சொல்லி. அந்த அம்மாவும் சொன்னாங்க, அவருக்கு தொழுகிற பழக்கம் இல்லை, பல முறை சொன்னாலும் தொழ மாட்டாரு. இல்லை, தொழுகை விட்டதற்கு எவ்வளவு பெரிய முடிவு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை, வேற ஏதோ ஒரு பாவம் இருக்குது, அது என்னன்னு சொல்லுங்கன்னு கேட்டபோது சொன்னார், அவர் யத்ஆமலு பிர்ரிபா, அவருடைய கொடுக்கல் வாங்கல் முழுக்க வட்டி சார்ந்தது, கொடுக்கல் வாங்கல் வட்டி சார்ந்தது, வட்டி வாங்கக்கூடியவராக இருந்தார் என்று சொன்னதுமே உடனே சொன்னாங்க, இந்த மரணத்துக்கான காரணம் வட்டி தான் சொன்னாங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். இன்னும் இந்த வட்டியிலிருந்து மீளாத பீடை பிடித்தவர்கள் இந்த சமூகத்தில் இருக்கிறாங்க. இந்த சம்பவமாவது நமக்கு ஒரு அச்சத்தை தரணும். எவ்வளவு பயங்கரமான வார்த்தைகளை கேட்ட பிறகும் கூட, குர்ஆன் ஹதீஸினுடைய கடுமையான எச்சரிக்கைகளை கேட்ட பிறகும் கூட, இன்னைக்கும் கூட நம்ம பேங்க்ல இருந்து வரக்கூடிய, இன்சூரன்ஸ்ல இருந்து வரக்கூடிய அந்த வட்டியை நம்ம பயன்படுத்த தான் பார்க்கிறோம். யாராவது ஒரு ஆலிம்சா கூடுன்னு சொல்லுவாரா என்று தான் நம்ம யோசிச்சுட்டு இருக்கிறோம். வட்டிக்கு ஆங்கிலம் ஏன் எவ்வளவு மோசமான பேர் வச்சிருக்கிறான். வட்டிங்கிறது ருசி, அதனால தான் அதுக்கு பேரை இன்ட்ரெஸ்ட்னு வச்சிருக்கிறான். வட்டிக்கு பேர் என்னங்க? இன்ட்ரெஸ்ட். அது எவ்வளவுதான் என்னங்க, வாங்க வாங்க இன்ட்ரெஸ்டாக தான் இருக்கும். அவ்வளவு மோசமான ஒரு பேர் அதற்கு வச்சிருக்கிறான். அப்ப சொன்னாங்க, இந்த வட்டிங்கிற இந்த கொடுமைக்கு அல்லாஹ் கொடுத்த முடிவு தான் அவனுடைய இந்த மரண நிலை. அல்லாஹ் இந்த போன்ற மோசமான மரணங்களை விட்டு நம்மை பாதுகாக்க வேண்டும்.